சும்மாவா சொன்னாங்க வாழ தெரிஞ்சவன் கையில பொண்ணை கொடுன்னு? நம்ம வீட்டில் செல்லமாக வளர்த்த ஒரு பொண்ணை இன்னொருத்தன் கையில பிடிச்சி கொடுக்கும்போது அவங்ககிட்ட காசு இருக்கா பணம் இருக்கா அப்படின்னு பார்த்து தான் கொடுக்குறோம். அவங்ககிட்ட குணம் இருக்கான்னு யாருமே பார்த்து கொடுக்கறது இல்லைங்க. நம்ம கிட்ட அந்த பொண்ணு வளருது என்னமோ கொஞ்சம் காலம் தான், ஆனால் அதுக்கப்புறம் வாழ போகிறது ஃபுல்லாக அவங்ககிட்ட தான். அப்போது அவங்ககிட்ட நல்ல குணம் இருக்கான்னு பார்த்து தான் அந்த பொண்ணை நம்ம கொடுத்தாகணும். அந்த பொண்ணு வாழ போன இடத்துல ஒரு சின்ன சண்டை வந்தால் கூட அது பெரிய வாக்குவாதமாக போய் முடிஞ்சிடும். அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சாதாரணமாக சொன்னாலும் அது பெரிய சண்டையாக மாற்றிடுவாங்க. அழகாக ஒரு நாள் ட்ரெஸ் பண்ண கூட இன்னைக்கு அழகாக இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை அன்பாக சொல்ல மாட்டாங்க. வெளியில கடமைக்கேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஏன்னா அது அவங்க கடமைன்னு தான் நினைப்பாங்களே தவிர நம்ம வெளியில கூட்டு போய் அவளை சந்தோஷமா வச்சுப்போங்கிற எண்ணம் அவங்க மனசுல இருக்காது. ஏதோ ஒரு வாக்குவாதத்துல அந்த பொண்ணு கண்ணீர் விட்டா கூட கண்டுக்கவே மாட்டாங்க, கூலா படுத்து தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி ஆண்களை நம்பவே நம்பாதீங்க. உங்க மனைவியை உங்களால புரிஞ்சிக்க முடியலன்னா உங்க வாழ்க்கைய உங்களால வாழவே முடியாதுங்க. நன்றி.